மறக்காமல் Kumari Kural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை எங்கள் இடம் தெரிவியுங்கள். கச்சையப்பார் சிவா சாதியார் இயற்றிய கந்த புராணம். பாடல்: முத்தமிழ் வாணர் மொழிந்த முருகா, எனக்கொரு அருள் தருவாய், சித்தம்தான் உன்னையே நோக்குது செங்கதிர் சூரியனே. பொருள் விளக்கம்: முத்தமிழ் வாணர் மொழிந்த இயை, இசை, நாடகம் எனும் முத்தமிழையும் திறம்பட பாடும் பெரிய புலவர்களும் முனிவர்களும் தங்களது பாடல்களில் முருகனை புகழ்ந்துள்ளனர். முருகா, எனக்கொரு அருள் தருவாய், அந்த புலவர்கள் போன்று உன்னை கீர்த்தனை செய்ய நான் வல்லவனில்லை. எனவே எனக்கும் சிறிது அருளை தந்து உன்னை புகழ்ந்து பாடும் திறத்தை அருள வேண்டும். சித்தம்தான் உன்னையே நோக்குது, என் மனமும் சிந்தனையும் அனைத்தும் உன்னையே அடைக்கலம் கொண்டு உன்னையே நோக்கி நிற்கின்றன. செங்கதிர் சூரியனே, செங்கதிர்களை பாய்ச்சி உலகை ஒளியால் நிரப்பும் சூரியனைப் போல பக்தர்களின் உள்ளத்தையும் உன் அருளால் ஒளியூட்டுகிறாய், துன்பத்தை நீக்குகிறாய். சாரம்: இந்த பாடலில் கவிஞர் முத்தமிழை பாடிய புலவர்கள் போல் நானும் உன்னை புகழ்ந்து பாட ஆசைப்படுகிறேன். ஆனால் அதற்கான ஆற்றல் உன்னருளால் மட்டுமே சாத்தியம். என் மனம் முழுவதும் உன்னையே நோக்கி நிற்கிறது, நீயோ உலகை ஒளியால் நிரப்பும் சூரியனைப் போல அருள் பொழிவாய் என்று முருகனை வேண்டுகிறார். வீடியோ உருவாக்கம் எஸ் கார்த்திகேயன்.